Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வார்த்தையை விட்ட அண்ணன் அண்ணாமலை வறுத்தெடுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். அப்படி என்ன வார்த்தையை விட்டாரு அண்ணாமலை அவர்கள்? எதற்கு வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இப்படி போட்டு அண்ணாமலை அடிக்கிறாங்கன்னு தெரியல, வச்சு செய்யறாங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரே மீம்ஸ் தான் அண்ணாமலையை வச்சு. அப்படி என்ன அண்ணாமலை பேசிட்டாரு? வாங்க விரிவா பார்க்கலாம்.
சாதிக்கும் மதத்திற்கும் எதிராக எங்களைப் போன்ற எளிய பிள்ளைகளும் இந்த சமூக நீதி அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிக்க நீங்கள் விரும்பினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் Dina Arasiyal யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற நிதியை எங்களுக்கு கொடுத்து நீங்களும் எங்கள் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம்.
அதாவது மக்களே, தமிழக அரசியல் களத்தில் வந்து அரைவேக்காடுகளின் கூடாரமாக இருக்கும் ஒரு கட்சின்னா அது பாஜக தான். ஏன்னா அங்க இருக்கவங்கெல்லாம் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் போல, பெரிய பெரிய அறிஞர்கள் போல, பெரிய பெரிய அதிமேதாவிகள் போல வந்து ஒரு தோற்றத்தை வந்து கட்டமைப்பாங்க அந்த பாஜக கட்சியினை சார்ந்தவர்கள். ஆனா அவங்களுக்கு அடிப்படை அறிவே கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவில் தலைவராக இருப்பாங்க, முக்கியமான பொறுப்புல இருப்பாங்க இருப்பாங்க எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருப்பாங்க. அப்படி ஒரு அரைவேக்காடுகளின் முதன்மை அரைவேக்காடாக இருப்பவர் தான் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அதாவது ஒரு பொதுவெளியில் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு நாகரிகம் கூட தெரியாத ஒரு நபராக அண்ணாமலை மாறிட்டு இருக்காரு. அண்ணாமலை மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் பொதுவெளியில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து சரியான முறையில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தக்கூடியவர். ஆனா ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. பத்திரிகையாளர்களை பார்த்து குரங்கு மாதிரி தாவுறீங்க அப்படின்னு பேசினார். திரும்ப அதையே உருட்டினாரு. நான் வந்து நீங்க புலி மாதிரி பாயிறீங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னு உருட்டுவார். இது பாஜக காரங்க வந்து வாடிக்கையா செய்யறதான், இது ஒன்றும் புதுசு இல்லை. இப்படி பேசிட்டு இருந்த அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஒரு கட்டம் மேல போய் என்ன பண்ணியிருக்காரு, விஜய் அவர்களை வந்து தனிநபர் தாக்குதல் நடத்தியிருக்காரு. என்னன்னா பத்திரிகையாளர்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு தமிழக வெற்றி கழகம் வரட்டுங்கண்ணா, விஜய் அவர்கள் மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்னா, இல்லை நடிகையோட இடுப்பை கிள்ளிட்டு நான் இருக்கேனான்னு ஒரு மிகவும் மோசமான ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை வந்து ஒரு ஊடகத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இதற்கு வந்து எதிர்வினையாற்றும் விதமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய திரு ராஜ்மோகன் அவர்களும் லொயோலா மணி அவர்களும் பல்வேறு ஊடகங்களில் வந்து இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பல்வேறு வீடியோக்களை வந்து இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்க. பல்வேறு தனியார் யூடியூப் சேனல்களில் உட்காந்து விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலை பேசிய அந்த பேச்சு சரியா தவறா, இதுதான் நம்ம பார்க்க போறோம்.
அதாவது சினிமா துறையில் வந்து ஒரு பெண்ணோடு நடனமாடுவது, பாட்டு பாடுவது, இணைந்து நடிப்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தொழில், சரிங்களா? அந்த தொழிலை கொண்டு வந்து ஒரு அரசியலோட சேர்த்து பேசுறது என்பது மிகவும் தவறான செயல்தான். எனவே அண்ணாமலை பேசியது மிகுந்த தவறு தான். இதை வந்து நியாயப்படுத்தி பேசவே முடியாது. அப்ப அப்படி பார்த்தா சரத்குமார் என்ன பண்ணியிருக்காரு? உங்க கட்சியில இருக்க அர்த்த ராத்திரியில் வந்து ஐடியாவை மையமாக கொண்டு கட்சியை கலைச்சிட்டு பாஜகவில் சேர்ந்த சரத்குமார் வந்து யாரு? அவரு வந்து ஒரு திரைப்பட நடிகர் தானே. உங்க கூட்டணியில இருக்காங்களே பவன் கல்யாண், அவர் யாரு? அவரும் நடிகர் தானே. அவங்கெல்லாம் வந்து நடிகைகளை வந்து தொடாம, நடிகைகளோடு சேர்ந்து நடனம் ஆடாம, நடிக்காம அப்படியே மேலாப்லே பேச்சு வழக்கிலே பேசிட்டு அப்படியே டைலாக்கா பேசிட்டு நடிச்சுட்டு வந்துட்டாங்களா? கிடையாது. அது சினிமா, அது தொழில், சரிங்களா? ஏதோ வலுக்கட்டாயமா அவங்கள வந்து தொடுற மாதிரியும் இவர் பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. இது அண்ணாமலை பேசியது மிகுந்த தவறான ஒரு விஷயம். இதுல என்னன்னா அண்ணாமலை வந்து எதற்காக இந்த திசை திருப்பும் வேலையை செய்யறாருன்றதை நம்ம கொஞ்சம் உன்னிப்பா பார்க்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா அண்ணாமலை வந்து என்றைக்குமே வந்து ஒரு குழப்பவாதி, ஒரு திசை திருப்பும் கருவியா தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல இருக்கிறாரு. அண்ணாமலை வந்து இப்ப இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டது அவர் தான். இன்னைக்கு அந்த விஷயத்த மடைமாற்றுறதும் அவர் தான். அதாவது விஜய் அவர்கள் வந்து அவருடைய முதல் மேடையிலேயே சொல்லியிருப்பாரு, அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க, ஆனா தனியா இவங்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ணிக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூற்றை பேசியிருப்பாரு. அந்த கூற்றை வந்து நிரூபணம் செய்யும் விதமாக இருக்கிறது அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளும். இதை எதுக்காக சொல்றேன்னா ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. அமைச்சர் துரைமுருகன் இருக்கார்ல, நீர்வளத்துறை அமைச்சர், தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வீட்டில் வந்து ரைடு, அதாவது ஒரு பையன் வீட்டில், கதிரானந்த் வீட்டில் ரைடு, இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. அந்த ரைடு நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் வந்து டெல்லி புறப்பட்டு போறாரு. அவர் எதுக்கு போறாரு என்னன்னு கேட்டா, துறை சார்ந்த விஷயமா நாங்க போறோம், தமிழக நீர்வளத்துறை சம்பந்தமா நான் டெல்லியில இருக்கக்கூடிய அதிகாரிகளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா திரும்பி வந்து யாரை பார்த்தாரு, எதுக்கு பார்த்தாரு, என்ன கோரிக்கை வச்சாரு, எது விஷயமா அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்தாருன்னு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கிடையாது. இது ஒண்ணு. இப்ப அண்ணாமலை வந்து எதற்காக இந்த கூற்றை பேசுறாருன்னா, இப்ப அந்த டாஸ்மார்க் ஊழல் பத்தி அவர் தான் ஆரம்பிச்சு விட்டாரு. இப்ப வந்து அங்க ரைடு நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. எதுக்கு போயிட்டு வந்தாருன்னு தெரியல. எனவே இந்த திமுகவும் பாஜகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதாக சந்தேகம் இருக்குன்னு நம்மளுடைய வீடியோக்களை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளும் இருக்குது.
இதை வந்து நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்லலை, நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நடந்தது, ஆதாரங்கள் இருக்கு இன்னமும் சமூக வலைதளங்கள்ல, யார் வேணா போய் பார்க்கலாம். நம்ம ஏதோ ஜோசியம் பார்க்குற மாதிரி அண்ணாமலை அப்படியே யூகிச்சு சொல்வார்ல அந்த மாதிரி சொல்லலை, நடந்த செய்திகளை தான் நம்ம பேசுறோம். அதாவது என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு மேடைக்காக அரசியலுக்காக பாஜகவை எதிர்த்து பேசினாலும் ஒரு சில இடங்களில் வந்து பாஜகவோடு அவர்கள் கைகோர்ப்பதாக தான் நமக்கு தெரிகிறது. பல எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியும். அப்ப விஜய் சொன்னது வந்து இன்னைக்கு உண்மையா அப்படின்னு பார்த்தா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் உண்மை மாதிரி தான் தெரியுது. நல்லா யோசிச்சு பாருங்க, எதற்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து டெல்லி போகணும்? அப்படியே போனா பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தணும்ல அவரு. எதுக்கு போனேன், எது சம்பந்தமா நான் எந்த அமைச்சரை பார்த்தேன்? அதாவது தனிப்பட்ட செந்தில் பாலாஜி அவர் போறது வேற, அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர். அப்ப அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து ஒரு டெல்லி பயணம் மேற்கொள்றாருன்னா அதனுடைய திட்டம் என்ன அப்படின்னு வந்து செய்தியாளர் சந்திப்பை நடத்தி அவர் தெளிவுபடுத்தணும்ல. ஏன் இன்ன வரைக்கும் தெளிவுபடுத்தாம இருக்கீங்க? இப்படி இந்த கேள்விகளை எல்லாம் முன் வச்சுதான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து சமூக வலைதளங்கள்ல செய்திகளை உருவாக்குறாங்க. அதாவது அண்ணாமலை தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. ஏதோ தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு சிலர் வந்து கருத்தியலா பயணிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப ஆணித்தனமா சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க பாஜகவை நோக்கி. பாலியல் குற்றவாளிகளின் கூடாரமே வந்து பாஜக தானே. எத்தனை பாலியல் குற்றவாளிகள், மொத்தமா இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகளை கணக்கெடுத்தீங்கன்னா பாஜக கட்சியில தான் மிகப்பெரிய பொறுப்புல இருப்பாங்க அவங்கெல்லாம். உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை, நம்ம கேடி ராகவன் செய்யாத வேலையா, நம்ம அண்ணாமலை அவர்களே ஹனி டிராப்பு ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஏகப்பட்ட கோல்மால் வேலையை பார்த்து பல்வேறு முக்கிய தலைவருடைய அந்தரங்க வீடியோ வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு பாஜகவின் முன்னாள் நிர்வாகியான திருச்சி சூர்யா வந்து பல தனியார் தொலைக்காட்சிகளில் உட்காந்து பேட்டி கொடுத்தாரு. இந்த பேட்டியெல்லாம் பார்த்து அண்ணாமலை வந்து இன்னைக்கு நடிகர் விஜயை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு எப்படி அண்ணாமலை வந்து பதில் கொடுக்க போறாருன்னு தெரியல. எனவே அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய இந்த போலி முகத்திரையை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்க ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழகத்தையே புரட்டி போடுற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு நான் தலைவரானதுக்கப்புறம் பாருங்க தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மாதிரி ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் உங்களுடைய இந்த கேவலமான அரசியலை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து தோலுரித்து காட்டும் விதமாக உங்களுடைய பேச்சுகளும் இருக்குது. உங்களை நீங்களே தோலுரிச்சு காட்டிக்கிறீங்க, சரிங்களா? எனவே பொதுவெளியில் பேசும்போது ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில் வந்து நீங்க கொஞ்சமாவது நாகரிகமாக பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.